இதை பேசல்ல போராடல்ல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் முஷ்ரிக்கான பெண்களை திருமணம் செஞ்சிருக்கிறார் ஏன் ஏன் செஞ்சாங்க முஷ்ரிக்கான பெண்ணு உங்களோட மையத்துகளுக்கு லா இலா இல்ல என்ற களிமாவை தல்கீன் செய் சொல்லிக் கொடுங்க தல்கீன்டா என்ன எங்களோட ஒருத்தர் மௌதா போறார் உயிர் பிரிய போகும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக தேவையில்லை தெரியுது உயிர் பிரிய போகுது அந்த அடுத்து அதுக்கு இப்ப ரெண்டு மணி தியாலம் ஒரு மணி தியாலத்தை கொண்டு போய் உயிர வைக்க போறீங்களா இல்ல வை ரிலாக்ஸ் ஆ வை வச்சிட்டு பக்கத்துல இருந்த ஒரு ஆள் அவ்வளவுதான் மையத்தை திணிச்சு மௌதா போற களிமா சொல்லு களிமா சொல்லு சொல்லப்பட நான் களிமா சொல்ல மாட்டேன் முடிஞ்சு கோவம் வார நேரம் என்ன செய்யணும் பக்கத்தில் உட்காந்துருந்து லா இலாஹ இல்லைல்லா லா இலாஹ் அவர் ஞாபகம் வரும் என்ன உலகத்தில் தொழுது இருந்தால் அதே சிந்தனையில இருந்தா ஞாபகம் வருமா இல்லையா எதோடு கேட்குதே காதுக்கு அதோட உடனே லா இல்லாஹ இல்லல்லாமா உயிர் பிழிஞ்சு அதான் நபி அவங்க சொன்னாங்க லக்கினும் மௌத்தாக்கும் உன மையத்தில் சொல்லிக் கொடுங்க லா இலாஹ இல்லைலா அணி மிக்க இந்த களிமாவில் எவ்வாறு நாங்கள் பிறந்தோமோ இதே களிமாவில் தான் நாங்கள் மௌதாகம் സഹോദര போற ஸ்கூல் சேர்ற கூட்டாளிமார் ஒரு காலத்தில் பிள்ளை முருத்தாயிருமோ பயம் இருக்கு பயம் வருது பிள்ளைட நடவடிக்கையில பொழுது பயம் ஒன்று வருது என்ன கணக்கு இல்லை என்ன வீட்டுக்குள்ளே இருந்து இப்ப பேச தொடங்கிட்டான் என்ன அல்லா ஒன்று இல்லை அப்படி என்ட காசு இருந்தா இல்ல ஒரு புதிய கொள்கை உருவாகுது பிள்ளைகளிடத்துல நாங்க அப்படி இல்லை நாங்க வளர்ந்தது இஸ்லாமிய தாய் இஸ்லாமிய சூழல் கனடாவில இஸ்லாம் வளருதுன்னு சொல்ல அலகாம் சுபோவுக்கு பள்ளி போய் பார்த்தா விளங்கு இஸ்லாம் அமெரிக்கால இஸ்லாம் வளருது கனடால இஸ்லாம் வளருது எல்லாம் வாய் பேச்சும் அழுத்திருந்தா பள்ளிகளுக்கு போய் சென்றா விளங்குது மக்களுடைய நிலைமை என்ன பிள்ளைகளுடைய நிலைமை என்ன குடும்பங்களுடைய நிலைமை என்ன நாஸ்தீக சிந்தனை உருவாகுது இப்ப காசு இருந்தா சரி அல்லா தேவை எங்களுக்கு பேசி பாருங்க பிள்ளைகளோட பிள்ளையோட பேசி பாருங்க அதான் நாங்க படிச்சு கொடுத்துட்டோம்

ஏன் செஞ்சாங்க முஷிரிக்கான பெண்ணு கணக்கு இல்லையே கனடா தானே இது சொன்னீங்கன்னா விரோதி பேசினா விரோதி நியமிக்க சகோதரர் நபி அவங்க சொன்னாங்க என்ன தெரியுமா அபூதர் ரவி அல்லால் அபூதர் உன்னை துண்டு துண்டா வெட்டினாலும் சரி என்ன துண்டு துண்டா வெட்டுறார் ரெண்டாவது சொன்னாங்க அபூதர் உன்னை நெருப்புல போட்டு பொசுக்கிறார் நீ களிமாவை மட்டும் விட்டுறார் துண்டு துண்டா வட்டினாலும் சரி ஒண்ணு ஒண்ணு நெருப்புல போட்டு பொசுக்கினாலும் ஏன் அடுத்த அல்லாவ சந்திக்க போற களிமாவில் கூடாது சகோதரர்கள் அதுல உறுதியா இருக்கோம் நாம் சுமையா ரதி ஏன் கொல்லப்பட்டது களிமாவுக்கு தானே பிலால் ரதி அடிக்கப்பட்டது ஏன் கலிமா அஹத் அஹத் அல்லா ஒருவன் இது லேசான விடயம் அல்ல மனைவியை கொண்டது ஏன் ஆசியாவ இந்த களிமாதான் ഇതിൽ ഉറതി അറിക്കണം സഹോദരനെ